Narendra Modi அவர்களுடைய இந்த மனசு தாண்டா உண்மையான கடவுள் அப்படின்னு எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு நம்ம இந்தியாவுல நடந்திருக்கு. முக்கியமா பாகிஸ்தான்ல பல ஆயிரக்கணக்கான உயிர், அவங்க உயிரை காப்பாத்துறதுக்கான ஒரு முக்கியமான உதவியை தற்போது நம்ம இந்தியா, முக்கியமா நரேந்திர Modi அவர்கள் யாருமே செய்ய முடியாத, செய்ய மனசு வராத ஒரு உதவியை பாகிஸ்தானுக்கு இன்னைக்கு நம்ம இந்தியா செஞ்சிருக்காங்க. இதன் காரணமா நம்ம இந்தியா இங்க பாகிஸ்தானுக்கு செஞ்ச உதவி அமெரிக்காவில் இருக்கிற அமெரிக்க அதிபர் Trump அவர் வரைக்கும் அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி, சிக்கல், பேர் அதிர்ச்சியை Trump அமெரிக்கா அவங்களுக்கு வரைக்கும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. நம்ம இந்தியா சுற்றுலா பயணிகள் மேல பாகிஸ்தான் அவங்க தாக்குதல் ஏற்படுத்தினதால நிறைய பேர் இல்லாம போனாங்க, நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. அதுக்கு சரியான ஒரு பதிலடி தரும் விதமா அடுத்த சில நாட்கள்லயே சிந்தூர் அப்படிங்கிற ஆபரேஷனை நரேந்திர Modi அவர்கள் பாகிஸ்தான் அவங்களுக்கு எதிராக ஏற்படுத்தி தக்க பதிலடியை கொடுத்தாரு. சோ அந்த தாக்குதல் தக்க பதிலடி மட்டும் இல்லாம பாகிஸ்தான் கிட்ட இருந்த கொஞ்சம் நஞ்ச நல்லுறவு அது எல்லாத்தையுமே துண்டிக்கப்பட்டு முக்கியமா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை கம்ப்ளீட்டா நரேந்திர Modi அவர்கள் பாகிஸ்தானுக்கு இனிமேட்டு சிந்து நதி நீர் இல்லை அப்படிங்கிறத ரத்து பண்ணாரு. சிந்து நதி நீர் அப்படிங்கிறது சுமார் 1960கள்ல நேரு பாகிஸ்தான் அவங்களுக்கு வழங்கின, நம்ம இந்தியாவில இருந்து இமயமலையில இருந்து புறப்பட்டு பாகிஸ்தான் வரைக்கும் கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான கிலோமீட்டர் நீண்டு போகக்கூடிய இந்த சிந்து நதிநீர் நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு கண்டிப்பா எந்த பிரச்சனை எந்த சண்டை வந்தாலும் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் மட்டும் எக்காரணத்தை கொண்டும் ரத்து செய்யப்பட மாட்டாது அப்படின்னு நேரு அவர் இருந்த காலத்திலேயே நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருந்தது. ஆனா இப்ப நம்ம இந்திய சுற்றுலா பயணிகளை பாகிஸ்தான்ல இருந்து வந்து அவங்க தாக்கி எல்லாருடைய வாழ்க்கையுமே அழிச்சிட்டு போனதால இனிமேலும் பொறுத்துக்க முடியாது அப்படின்னு சிந்து நதிநீர் அந்த திட்டத்தை நம்ம நரேந்திர Modi அவர்கள் கம்ப்ளீட்டா ரத்து பண்ணியிருந்தாரு. இதன் காரணமா பாகிஸ்தான் ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல நிறைய வகையில அவங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்க. முக்கியமா நீர் ஆதாரம் கொண்டுதான் பாகிஸ்தான் அவங்க மின்சாரம் தயாரிக்கிறாங்க. அந்த மின்சாரத்தையும் அவங்களால சரியா உற்பத்தி பண்ண முடியல. தண்ணி இல்லாம குடிக்கிறதுக்கு, விவசாயத்துக்கு இப்படி நிறைய வகையில தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்த பாகிஸ்தான் எங்களுக்கு எப்படியாவது சிந்து நதிநீரை நீங்க திறந்து விட்டுருங்க, நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் அண்டை நாடுகள் மூலியமா சொல்லி பார்த்தாங்க. அதுக்கப்புறமா நேரடியா கெஞ்சி மன்னிப்பெல்லாம் கேட்டு பார்த்துட்டாங்க. ஆனாலுமே நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு வளைஞ்சி கொடுக்கல. சோ இந்த சூழ்நிலையில தான் தற்போது கடந்த சில நாட்களாக இமயமலையில பயங்கரமான மழை, மிகப்பெரிய அளவுல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய அளவுக்கு மழை பேஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. இந்த மழையால சிந்து நதி நீர் நம்ம இந்தியா வழியாக வந்து அப்படியே பாகிஸ்தான் அந்த நாட்டுக்கு உள்ள வரைக்கும் அந்த தண்ணீர் பாஞ்சுக்கிட்டு போகுது. அந்த இமய மலையில இருந்து வர்ற தண்ணீர் இது வரைக்கும் சாதாரண ஒரு நதி நீராக வந்த தண்ணி இப்ப மிகப்பெரிய வெள்ளம் அபாயம், ஒரு நாட்டையே அழிக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவுல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நம்ம இந்தியா வழியா வந்து பாகிஸ்தான் அவங்க நாட்டுக்கு உள்ள வெள்ளப்பெருக்கு அபாயம் ஏற்படுற மாதிரியான அபாயகரமான சூழ்நிலையை சிந்து நதிநீர் அந்த நதி ஓரமா இருக்கிற கிராமங்கள் எல்லாருக்குமே அச்சுறுத்தும் விதமா வெள்ள அபாயம் தற்போது பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சிருக்கு. சோ இந்த கடினமான சூழ்நிலையில இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வெள்ள அபாய எச்சரிக்கை வர்றப்ப இரு நாடுமே சிந்து நதிநீர் இந்த நதிநீர் பிரச்சனைகளாக மட்டும் இந்த இரு நாடுகளுமே நேரடியாக அவங்க பேசிக்கிட்டு வெள்ள அபாய எச்சரிக்கை வந்தாலும் நதியில ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலும் அதை பத்தி இரண்டு நாடுகளுமே நேரடியா அதை பத்தி பேசி டிஸ்கஸ் பண்ணி முடிவு எடுத்திருக்காங்க. ஆனா நம்ம இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல் ஏற்படுத்தினதால சிந்து நதிநீரை கட் பண்ணது மட்டும் இல்லாம அதற்கான பேச்சுவார்த்தையும் நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இல்லாம தான் இருந்துச்சு. ஆனாலுமே இன்னைக்கு இந்த சிந்து நதி நீர்ல அளவுக்கு அதிகமான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பாகிஸ்தான் நதி ஓரமா இருக்கிற கிராமங்கள் வீடுகள் எல்லாமே அடிச்சுக்கிட்டு மிகப்பெரிய சேதம் பாகிஸ்தான் அவங்களுக்கு ஏற்படுற மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால இந்த இடத்துல இறங்கி போன நம்ம இந்தியா, முக்கியமா நரேந்திர Modi அவருடைய அட்வைஸின் அடிப்படையில் தான் இந்த விஷயத்த நம்ம இந்தியா செஞ்சிருக்காங்க. அதாவது சிந்து நதி நீர்ல இருந்து அளவுக்கு அதிகமா நதியில இருந்து தண்ணி வெள்ளப்பெருக்கு எடுத்து பாகிஸ்தான் உங்க நாட்டுக்கு உள்ள அந்த நதி ஓரமா இருக்கிற கிராமங்களை தாக்க இருக்கு, அதனால ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு வெள்ள அபாய எச்சரிக்கையை முன்கூட்டியே இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்கூட்டியே சில மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம இந்தியாவில இருந்து பாகிஸ்தானுக்கு இந்த தகவல் பரிமாறப்பட்டிருக்கு. சோ அதை பார்த்த பாகிஸ்தான் உடனே பார்த்தீங்கன்னா அந்த வெள்ள அபாய எச்சரிக்கை ஓரமா இருக்கிற கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாரையுமே அவசர அவசரமா அப்புறப்படுத்தி மிகப்பெரிய அபாயம் மிகப்பெரிய சேதமே பாகிஸ்தான்ல ஏற்பட இருந்துச்சு. அதுல இருந்து நம்ம இந்தியா தற்போது பாகிஸ்தானை காப்பாத்திருக்காங்க. இது பாகிஸ்தான் அவங்களுடைய நாட்டுக்கும் அரசியலுக்கும் அவங்க எல்லாருமே நம்ம இந்தியா மேல அவங்க செஞ்சது தவறு அப்படின்னு அவங்க எல்லாரையுமே உணர ஆரம்பிச்சிருக்கு. சோ நம்ம இந்தியா செஞ்ச இந்த செயல் எங்களை நெகிழ்ச்சி அடைய வச்சிருக்கு. இந்தியாவுக்காக நாங்க கடமைப்பட்டிருக்கோம், இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான உதவி எங்களுக்காக இந்தியா செஞ்சதுக்கு அப்படின்னு பாகிஸ்தான் தற்போது நம்ம இந்தியாவுக்கு நன்றியும் நம்ம செஞ்ச இந்த உதவியால அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதன் காரணமா மீண்டும் நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நல்லுறவு ஏற்படுறதுக்கான ஒரு சின்ன புள்ளி, ஒரு ஆரம்ப புள்ளி இதன் மூலியமா போடப்பட்டிருக்கு. முக்கியமா நரேந்திர Modi அவர்கள் அவருடைய அட்வைஸின் அடிப்படையில தான் இந்த எச்சரிக்கை பாகிஸ்தானுக்கு தரப்பட்டிருக்கு. அதனால நரேந்திர Modi அவருக்கும் நன்றி அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. சோ திடீர்னு இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடக்கும் அப்படின்னு அமெரிக்கா அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையே சண்டை அந்த மாதிரியான ஒரு பதட்டமான சூழ்நிலை இருந்துச்சு. இதனால நம்ம இந்தியா எக்காரணத்தை கொண்டும் சீனா இரண்டு பேருக்கும் இடையே நல்லுறவு ஏற்படாது, நம்ம இந்தியா மேல வரி செலுத்தணும்னா கண்டிப்பா இந்தியாவுக்கும் அதே போல இந்த பக்கம் சீனாவுக்கும் இரண்டு பேருக்குமே பெரிய அடியாக இருக்கும் அப்படின்னு தான் அமெரிக்கா அவங்க நினைச்சாங்க. ஆனா இரண்டு நாடுகளுமே தற்போது நட்பு நாடு வட்டத்துக்கு உள்ள வந்தது.
அமெரிக்கா அவங்களுக்கு இது ரொம்ப பெரிய அடி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்படி இருக்க பாகிஸ்தான் அவங்க ஒருத்தங்க தான் உலக அளவுல நம்ம இந்தியா என்னதான் சரியா செஞ்சாலும் தவறு தவறு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம இந்தியாவை எதிர்க்கிற நாடு, அவங்க கூட நட்பு உறவு ஆடிக்கிட்டு இருக்கிற நாடு தான் பாகிஸ்தான். ஆனா இன்னைக்கு நம்ம இந்தியா இறங்கி போய் பாகிஸ்தானுக்கு இவ்வளவு பெரிய மிகப்பெரிய உதவி செஞ்சது. பாகிஸ்தான் அவங்க திரும்பவும் நம்ம இந்தியா கூட நல்லுறவு ஏற்படுறதுக்கான ஒரு சிறந்த வாய்ப்பு இதன் மூலியமா உருவாகியிருக்கு. இது கண்டிப்பா அடுத்த கட்டமா இதனால பாதிக்கப்பட போற நாடு யாரு அப்படின்னு பார்த்தா அமெரிக்கா தான். அமெரிக்கா நம்ம இந்தியாவை எதிர்க்கிறதுக்காக நம்ம இந்தியாவை எதிர்க்கிற நாடுகள் எல்லார் கூடயுமே நல்லுறவை ஏற்படுத்தி அவங்க கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிற மாதிரியான ஒரு செயல்ல தான் தொடர்ந்து அமெரிக்கா ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதன் காரணமா பாகிஸ்தான்ல கச்சா எண்ணெய் இருக்கு, பாகிஸ்தான் கிட்ட இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கக்கூடிய ஒரு நாள் வரும் அப்படின்னு கூட Trump நம்ம இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பேசியிருந்தாரு. இந்த சூழ்நிலையில தற்போது பாகிஸ்தான் நம்ம இந்தியா அண்டை நாடு, அவங்க நம்ம இந்தியா கூட நல்லுறவு ஏற்படுறதுக்கான ஒரு சின்ன நல்ல சுமூகமான ஒரு முடிவு தற்போது எட்டப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா அவங்க பாகிஸ்தானை நம்பிதான் நம்ம இந்தியாவை எதிர்த்துக்கிட்டு இந்த அளவுக்கு நம்ம இந்தியாவுக்கு அடுத்தடுத்து மிகப்பெரிய அளவுல வரிகளை விதிச்சு இந்தியாவை கஷ்டத்துக்குள்ளாக்கியிருந்தாங்க. ஆனா அது எல்லாமே கடைசியா தற்போது இல்லாம போய் பாகிஸ்தானும் நம்ம இந்தியாவின் நட்பு நாடுக்கு உள்ள வராங்க. ஆனா பாகிஸ்தானை நம்பி இந்த விஷயத்துல இறங்கின அமெரிக்கா நம்ம இந்தியாவுக்கு எதிரான நாடாக மாறத்துக்கான எல்லா சூழ்நிலையும் தற்போது உருவாகிட்டு இருக்கு. ஸோ இது Trump அவர் திடீர்னு நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த இந்த விஷயம் அமெரிக்கா அவங்க துளி கூட கற்பனை பண்ணி பார்க்காத எதிர்பார்க்காத விஷயம். அந்த வகையில நரேந்திர Modi அவர்கள் பாகிஸ்தான் என்னதான் நம்ம இந்தியாவுக்கு நிறைய கெடுதல் செஞ்சிருந்தாலும் அந்த நாட்டுக்கு ஒரு ஆபத்து, நம்மளால ஆபத்து இல்லை, இயற்கையால ஒரு ஆபத்து அப்படிங்கிறப்ப அவங்கள காப்பாத்த நினைச்சிருக்காரு அப்படின்னு பாகிஸ்தான்லயும் அதே போல உலக அளவுல அரசியல்ல இருக்கிற எல்லாருமே நரேந்திர Modi அவர்களை மிகப்பெரிய அளவுல பாராட்டிக்கிட்டு வராங்க. அதே போல பாகிஸ்தானும் தற்போது நம்ம இந்தியாவையும் இந்தியா சரியான நேரத்துல செஞ்ச இந்த உதவியும் Modi அவர்கள் எல்லாருக்குமே நன்றி சொல்லி பாராட்டவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இது முதற்கட்டமா அமெரிக்கா அவங்களுக்கு பின்னாடி மிகப்பெரிய அடி விழறதுக்கான ஒரு துவக்கம் அப்படின்னே சொல்லலாம்.